வணக்கம் நட்புகளே. சென்னையிலேருந்து நம்முடைய நண்பர் ரங்கசாமி அண்ணன் வந்து வந்திருக்காங்க இன்றைக்கி நம்ம நேரில் பார்க்குறதுக்காக. நம்ம டெய்லரிங் மேலே வந்து மிக ஒரு ஆர்வமான ஒரு நபர், மிக சிறப்பாக வந்து டெய்லரிங்கை வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஜென்ஸ் உடைகள், பெண்கள் உடை, ஆண்கள் உடை ரெண்டுமே வந்து மிகச்சிறப்பாக வந்து சென்னையில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சமீப காலமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மிக முக்கிய தையற் கலைஞர்கள் அனைவருடைய தொடர்புடைய ஒரு நண்பர். எல்லோரையும் நேரில் சந்தித்து இந்த தொழிலை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் மிகச்சிறப்பாக எல்லாமே பண்ணுவார். ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அனுபவம் உள்ள டெய்லர்கள் வந்து இன்றைக்கி ஒரு கட்டிங்கை பற்றின விளக்கம், அதனுடைய கணக்கியல்கள் எல்லாம் கேட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து சொல்ல தெரியாது. ஏதோ ஒரு அனுபவத்தை வச்சு தான் வந்து அந்த வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டிங் சார்ந்த அனைத்து கணக்கியல்களையும் மிக துல்லியமாக வந்து சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆற்றல் மிக்கவர். இன்னைக்கு வந்து சின்ன சின்ன சந்தேகங்கள் எல்லாமே வந்து கேட்குறாரு பேண்ட்டில். என்ன சந்தேகம்னு சொல்லுங்கண்ணே. அந்த உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை சொல்லுங்கள்.
வணக்கம்.
நம்ம இந்த கட்டிங்கில் ஒரு பேண்ட்டு தான் கட் பண்ண போகிறோம், அதில் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணிடுவோம்.
பேண்ட்டில் வந்து இப்போ இந்த சீட் லைன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி நிர்ணயிக்கிறது?
ஆமாம். ஆ.
அதுக்கப்புறம் பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த ஹிப் டு சீட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பகுதியாக சொல்கிறாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் நம்ம அந்த சீட் லைன் எப்படி நிர்ணயிக்கிறதுன்னு ஒன்று.
ம்
அதுக்கு பிறகு இந்த ஃபோர்க்கு அந்த சர்க்கிள் இதெல்லாம் வந்து இது ரெண்டையும் வந்து நம்ம எப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக அளவு எடுத்து பேலன்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணுறதுங்கிறதும் ஒன்று தேவைப்படுது.
ம் ஃபோர்க்கு சர்க்கிள் மேட்ச் பண்ணுறது. ம் ம்
அப்புறம் நம்ம இந்த தொடை லூஸுங்கிறாங்க, அது வந்து சீட்டை பொறுத்து மாறுமா?
ம்
அது எப்படி கரெக்டாக நம்ம அளவு எடுத்து பண்ணும்போது சில பேர் வந்து அதில் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதையும் எவ்வளோ நம்ம எப்படி நம்ம அக்யூரேட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம.
ஆக்சுவலாக தொடையினுடைய லூஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு தொடை ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு சீட்டினுடைய அமைப்பை பொறுத்து எவ்வளவு தேவையான அளவு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வரக்கூடிய ஒரு வழிமுறை. நம்ம அந்த பங்கீடுகளை கரெக்டாக பண்ணி கட் பண்ணும்போது தேவையான தொடை லூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் கஸ்டமருடைய தேவை வந்து இன்றைக்கி அப்படி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 32 இன்ச்சு 36 இன்ச்சு சீட்டு இருக்குது அப்படின்னா அந்த சீட்டுக்கு வந்து என்ன லூஸ் தேவையோ அதை நம்ம வந்து கட்டிங் பண்ணும்போது seat divided by 4, seat divided by 16 front fork, minus அரை இன்ச்சு ஃப்ரண்ட் ஃபோர்க்கு, சீட்டு டிவைடட் பை 16 வந்து பேக் டூமில் பேக் தட்டில் எக்ஸஸாக வைக்கக்கூடியது. இதெல்லாம் கரெக்டாக வைக்கும்போது தேவையான துடை லூஸ் வந்து கிடைச்சிரும். ஆனால் கஸ்டமருடைய தேவை வந்து மாறுபடுது.
அதை விட தேவையான அளவை விட ஜாஸ்தியாகவும் தேவையான அளவை விட கம்மியாகவும் வந்து கேட்கக்கூடிய கஸ்டமர்லாம் இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடையினுடைய ஒரிஜினல் டைட் அளவு, தொடையினுடைய ஒரிஜினல் டைட் அளவு எடுத்துக்கணும்.
Okay
அதுக்கு மேலே எக்ஸஸாக வந்து நார்மலாக நம்ம வைக்கிறதுங்கிறது 2.5 இன்ச்சு டைட் ஃபிட்டிங், 3 inch கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது.
okay
லோஹிப் பேண்டாக இருந்தால் 2 இன்ச்சு லூஸ் வச்சா போதும்.
okay
அதே மாதிரி சீட் லூஸ் வைக்கிறது வந்து சீட்டு ப்ளஸ் 1 வைக்கிற இடத்துல சீட்டு ப்ளஸ் 3/4, சீட்டு ப்ளஸ் அரை, தேவையை பொறுத்து.
okay
அப்போ இந்த தொடையினுடைய லூஸ் அவங்க எப்படி போடுறாங்கங்கிறத பொறுத்தே பேண்ட் வந்து அவங்க ஃபிட்டாக போடுறாங்களா லூஸாக போடுறாங்களா, இதை பொறுத்து அந்த தொடையினுடைய லூஸ் வந்து மாறிட்டு இருக்கும். அப்போ நம்ம அந்த கரெக்டான அளவில் இருந்து தேவையான தொடை அளவை பேலன்ஸ் பண்ணி நம்ம அந்த கட்டிங்கில் வந்து அந்த அளவுகளை சேஞ்ச் பண்ணி எல்லாம் வெட்டணும். ஸோ உங்களுக்கு அந்த அளவுகளெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த கட்டிங்கில் பார்த்தோம்.
ஓகே.
இப்போ சீட்டு வந்து 39.
ஆமாம்,
இப்போ இந்த 39 வந்து முதல்ல ஒரு பேண்ட்டை கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன அளவுகள் தேவை, மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்திருக்கிறது வந்து பார்த்தா ஹைட்டு, பாட்டம், சீட்டு, தொடையினுடைய டைட்டு, தொடையினுடைய லூஸ், ப்ளஸ்ஸு ஃபோர்க்கு சர்க்கிள், இது நம்ம அளவு எடுத்திருக்கிறது.
தேவை. ஓகே. சர்க்கிள். ஓகே.
இப்போது கஸ்டமருக்கு வந்து இந்த சர்க்கிள் 27.5 இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த 27.5ங்கிறது இந்த தொடையினுடைய லூஸை பொறுத்து இந்த சர்க்கிளும் மாறும்.
ஓகே.
இதைத்தான் பெரும்பாலும் யாரும் கவனிக்கிறது இல்லை.
ம் ம்.
இப்போ சர்க்கிளுங்கிறது வந்து தொடையோட லூஸை பொறுத்து இந்த சர்க்கிள் வந்து சேஞ்ச் ஆகும்.
ஓகே.
ஏன்னா சர்க்கிளுக்கும் தொடைக்கும் வந்து தொடர்பு உண்டு.
ஓ.
அப்போ இந்த அளவுகள் நம்ம எடுக்கிறது, இது போக என்னென்ன அளவுகளை நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும்.
ஓகே. ம்
கால்குலேட்டர் கொடுங்க. டிவைடட் 12,
ம். okay.
39 divided 16,
okay.
39 divided
4 8.
8. இது இந்த டிவைட் மெத்தடில் உள்ள கணக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு தேவைப்படும். இப்போது 39 divided 12
12.
So equal to 3.25.
Okay. 39
39 divided 16, 39 divided 16 2.75.
16. 2.75.
இப்போ 2.75க்கு வந்து 2.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, பட் 2.5 வந்து வச்சுக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
2.5 ப்ளஸ் சைடில் 2.
ம்.
இதெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய அளவுகள். அதை முதல்ல நம்ம இதைத்தான் நம்ம கரெக்டாக இந்தந்த அளவுகள் தேவைங்கிறத எடுத்துடணும்.
ஓகே. ஓகே.
அடுத்து 39 டிவைடட் 8 ஈக்குவல் டு 4.75 1 பாயிண்ட்டு.
ம். 8. ஓகே.
சரியா? 4.75 1 பாயிண்ட்டு.
1 பாயிண்ட்டு.
இந்த அளவுகள் ஃபுல்லாக நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும்.
தேவையான தேவை.
நம்ம எடுத்த அளவுகள்லேருந்து மெயினாக எடுக்கக்கூடியது.
ஓகே.
அடுத்து 39 டிவைடட் 4 9.75.
9 டிவைட் 4 9.75.
சரியா? இது எல்லாமே நமக்கு தேவையான அளவுகள்.
ஓகே.
அடுத்து 32, 35 இடுப்பு.
ம். இடுப்பு.
இடுப்பு வந்து 35,
ம்.
இடுப்பு 35 டிவைடட் 4 8.75.
டிவைடட் 4 8.75. ஓகே.
இது எல்லாமே நம்மளுக்கு தேவையான அளவு.
ஓகே.
இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து 25.5. ஸோ 21.5 இன்ச்சு அவருடைய தொடை டைட் இருக்குது.
25.5. ஓகே.
அப்போ 25.5னா அவர் 4 இன்ச்சு லூஸ் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காரு.
ஓகே.
அப்போ தொடை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கேட்டிருக்காரு லூஸ்.
ஃப்ரீயாக கேட்டு
அப்போ நம்ம இந்த கால்குலேஷனில் இருந்து எக்ஸஸாக தேவைப்படுது. இப்போ கரெக்டான அளவுங்கிறது வந்து 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு.
தேவைப்படுது. 2.5 இன்ச்சு. ஓகே.
அப்போது இங்கே 1 இன்ச்சு லூஸ் வந்து எக்ஸஸாக கேட்டிருக்காரு.
எக்ஸஸ் ஆகாது
அப்போ இந்த எக்ஸஸ் ஆகிறது வந்து தொடையில் லூஸ் எக்ஸஸ் ஆகும்போது நமக்கு எந்தெந்த இடங்களில் வந்து மாற்றம் ஆகுது, அந்த மாற்றத்தை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணுறோம்.
ஆகும்போது மாற்றம் வரும். ஓகே. ஓகே.
அப்போ இந்த 1 இன்ச்சு தொடை லூஸ் அதிகமாகும்போது இங்கே வந்து அவருடைய சர்க்கிளும் வந்து மாறுபடும்.
மாறுபடும். ஓகே.
அது இயல்பாகவே அதுக்கு தேவையான அளவு கிடைக்கும். பட் ஆனால் இப்போ ஃபோர்க்கு வந்து 11 இன்ச்சு. இப்போ ஃபோர்க்கையும் சர்க்கிளையும் நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து 11 இன்ச்சு அவருக்கு ஃபோர்க்கு.
ஓகே.
இப்போ ஃபோர்க்கு 11 இன்ச்சு அப்படின்னா இப்போ சர்க்கிள் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ 11 இன்ச்சு ஃபோர்க்கு இருக்குது. கரெக்டாக இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா 28 இன்ச்சு அவருக்கு சர்க்கிள் வேணும்.
சர்க்கிள் வேணும். ஆனால் இங்கே அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது.
இங்கே 27.5 இன்ச்சு அளவு எடுத்திருக்கோம். இதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்போது இப்போ அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது, 28 வரைக்கும் வரலாம் அவருக்கு சர்க்கிள் வந்து.
வரலாம். ஓகே. ஓகே.
இதில் தொடையினுடைய லூஸ்
அதிகமாக போகுது.
அதிகமாகும்போது இந்த 28 வந்து 29 கூட வரலாம்.
ஓகே.
பேண்ட்டும் ஹை ஹிப்பு,
ஓகே.
ஏன்னா ஃபோர்க்கு 11 inch pant high hip pant.
Okay.
அப்போ இந்த ஹை ஹிப்புக்கு தகுந்தபடி வந்து இந்த சர்க்கிளும் இந்த தொடையிலுடைய லூஸை பொறுத்து இது மாறும்.
மாறும் மாறும்.
அதெல்லாம் கட்டிங்கில் எப்படி வருதுங்கிறத நம்ம பேலன்ஸ் பண்ணி கட்டிங் பண்ணணும்.
ஓகே.
இவ்வளோதான் சிம்பிளாக அந்த கணக்கியல்களை எடுத்துக்கக்கூடியது வந்து இதுதான். இந்த மாதிரி முதல்ல பேண்ட்டை வெட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கணக்கியல்களை ஃபுல்லாக நம்ம எடுத்து எழுதி வச்சுக்கணும்.
ஓகே.
இங்கே எடுத்த அளவு நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கும். இப்போ ஹைட்டு, இடுப்பு இதெல்லாம் பார்த்துக்குவோம். பட் பயன்படுத்தக்கூடிய அளவுகள் இந்த அளவு பூரா நம்ம பயன்படுத்துவோம்.
ஓகே.
இந்த கால்குலேஷன் நம்ம முதல்ல எடுத்து வச்சுக்கணும். சிம்பிள் இதுதான். இப்போது ஃப்ரண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் நானே.
ஆமாம்.
இப்போது சீட்டு divided by 12, seat divided by 16, seat divided by 8, இதெல்லாம் எழுதி வச்சுருக்கோமா?
12 6 8. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சீட்டு டிவைடட் பை 4, இடுப்பு டிவைடட் பை 4. இப்போ இடுப்பு 35, இடுப்பு டிவைடட் பை 4 8.75.
ஓகே. 10.
இப்போ இங்கே இது கட்டிங் மார்க்கு, இங்கே இது ஸ்டிச்சிங்கு, இங்கே இது கட்டிங் மார்க்கு, இதுதான் ரெடி.
ஓகே
இது இந்த ப்ளே ஃபினிஷிங்காண்டி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சுருக்கோம் ஸ்டிச் பண்ணும்போது டெய்லர் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே.
இப்போ இடுப்பு 35, 35 டிவைடட் பை 4 8.75, 8.75 கரெக்டாக இருக்கா?
8.75. ம்
சீட்டு டிவைடட் பை 4 9.75, 9.75.
ம். 9.75.
இங்கே சீட்டு டிவைடட் பை 4 9.75 கரெக்டாக இருக்கா?
ஓகே.
ஓகேவா?
ம்
இப்போ அதே மாதிரி தொடையினுடைய லூஸ் வந்து 25.5 இன்ச்சு கஸ்டமருக்கு தேவை.
ம்.
இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து
5 5 5.
25.5 இருக்கா?
ம்.
25.5 இன்ச்சு தொடை லூஸ் வேணும். இப்போ தொடை லூஸ் வந்து 25.5. இப்போ 39 டிவைடட் 16, இப்போ 2.5 இன்ச்சு வருது இல்லையா?
ஆமாம்
இங்கே ஃபோர்க்குக்கு வந்து 2 இன்ச்சு எழுதி வச்சுருக்கோமா? இப்போ 2 இன்ச்சு ஃபோர்க்கு வச்சிட்டோமா?
ஆமாம்.
ஆக்சுவலாக இங்கே சீட்டோட அளவு இங்கே வச்சிட்டோம் 9.75.
ஓகே. ம்.
9.75 மார்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஓகே.
இங்கேருந்து தான் வந்து ஃபோர்க்கோட அளவு வச்சுருக்கோம்.
ஆமாம்
இப்போ நம்ம ஃபோர்க் அளவுக்கு வச்ச உடனே வந்து சைடில் ஆல்ரெடி நம்ம மார்க் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே 12.75 இருக்கா?
ஆமாம்.
25.5 லூஸ் வந்து நம்மளுக்கு வேணும், தேவை.
தேவை
அப்போது 12.75க்கு 12.75 கரெக்டாக வந்துருச்சா?
கரெக்டாக வந்து.
இதில் வந்து தேவையான அளவு இங்கே என்ன கிடைக்குதோ அதுதான் அளவு. அது இதோட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ சப்போஸ் வந்து 26 இன்ச்சு கஸ்டமர் வந்து 26, 26.5 தொடர் லூஸ் கேட்குறாரு, அது 24.5 கேட்குறாரு. இந்த ரெண்டு லூஸுமே மாறும் இல்லையா?
ஆமாம்.
இதில் என்ன மாற்றம் வந்தாலும் இதில் இருந்து தான் பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே.
இப்போ தொடையினுடைய இடம் வந்து இதுக்கு கீழே தான் வரும்.
ம்.
தொடை கரெக்டான இடம் இங்கேருந்து கீழே இறங்கும்.
ஓகே.
அப்போது இந்த இடத்துல கீழே இறங்கும்போது அந்த அளவு குறையும் இல்லையா?
ஆமாம்.
அப்போது இந்த இடத்துல இருந்து தொடையினுடைய லூஸை எப்படி தொடையோட லூஸை எப்படி பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பேக் தட்டில் பார்க்கணும். பேக் கட்டிங் பண்ணும்போது பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே.
ஃப்ரண்ட்டு வந்து சீட்டை பேலன்ஸ் பண்ணி சீட்டு வந்து மாறிடக்கூடாது.
ம். ஓகே
சீட்டோட அளவு இங்கேருந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும் கரெக்டாக. 9.75னா 9.75.
ஓகே.
இதை வச்சு ஃப்ரண்ட்டை கரெக்டாக எடுத்துட்டு இங்கே வரக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையுமே வந்து பேக்கில் பேலன்ஸ் பண்ணணும்.
பேக்கில்.
இதுதான் வந்து முதல்ல பேண்ட்டை ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணுறது.
ஓகே.
அப்போ என்ன மெத்தடில் நம்ம கட் பண்ண போகிறோம், கட்டிங் பண்ணுறதே வந்து எப்படி வெட்ட போகிறோங்கிறத டிசைட் பண்ணணும்.
கட்டிங் மெத்தடு தெரியும்ல உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டு மூன்று விதமாக கட்டிங் பண்ணுறோம் இல்லையா பேண்ட்டுமே.
ஆமாம்.
அதில் நம்ம எதை வந்து இந்த கட்டிங்க்கு ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்முலா படி போகணும்.
அதுக்கேற்ற மாதிரி.
ஆமாம், இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட்டு மேலே உள்ள பொசிஷன் எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னாலே அடுத்து ஆட்டோமேட்டிக்காக மற்ற அளவுகள் எல்லாமே நார்மலாக வந்துடும்.
ம். நார்மலாக.